உனக்கு ஏ மேல ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா வாயில் அடி மூக்கில் அடி நெஞ்சில் அடி புதிகால வேணாலும் அடி ஆனா என் தன்மானத்தை நீ டச் பண்ணின பிச்சு புடுவா பிச்சு ஏங்க காலையிலேயே பால் காரன் ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க புராணத்தை அது ஒண்ணு இல்ல அவன் கறந்தது கால மாட்டு பாலா இல்ல பசு மாட்டு பாலான்னு விலாவரியா விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் எரும எரும பால் ஓ இந்த வீட்டுல இவருக்கு பால் பாண்டி கொழுப்பு தானே வந்தமா பால கரக்கறன்னு கரந்தமா போக மாட்டியா நீ ஏமா கன்சூமர் கோட்டு உள்ள இருக்காரா டேய் பால் பாண்டி என் பிள்ளை என்ன உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிருக்கான் ஜாகிங் வந்துருவான் கரா. பால் பாண்டி மாட்டிக்கிட்டியா உன்னை கையும் கலவுமா பிடிக்கிறதுக்காக தான் ஜாகி போற மாதிரி ஆக்ட் பண்ண நபர் காலனியே ஏமாத்த வாடா கன்சியூமர் கோர்ட்டுக்கு வாடா சார் சார் நான் பிள்ளை குடிக்கிறேன் சார் இனிமே இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் சார் தயவு செஞ்சு விட்டுருங்க சார் முடியவே முடியாது உன்ன மாதிரி ஆள்லாம் கோர்ட்டுக்கு இருந்துட்டு போய் ஃபைன் கட்ட வச்சா தான் உருப்பிடுவீங்க என்ன தப்பு பண்ணா ஏப்பா உங்க முன்னாடியே பால்ல தண்ணிய கலக்குறானே அத கண்டுக்காம என்கிட்ட கேள்வி கேக்குறீங்க ஆஹா இவன் ஒரு டைப்பா உட்கார்ந்து கறக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு ஐயா நீங்களா சொல்லுங்க ஐயா அவர் என்ன சொல்றது ஐயா இப்ப நான் சொல்லி இருக்கேன் ஐயோ அம்மா என்ன இது இரு இந்த பக்கம் திரும்பட ஆள் என் புள்ளைய பாத்து கிண்டல் பண்ணீங்க இப்போ நீ பண்ண தப்ப கையங்களமா பிடிச்சதா நீங்க பண்ற அக்ரமத்தை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நாங்க வாய் முடிக்கிறது கம்மன் இருக்கணுமா இந்த ஒரு முறை மட்டும் என்ன மன்னிச்சுக்கங்கமா என்ன தடா மன்னிக்கிறது நீ பண்ண திருட்டு வேலைக்கு மன்னிப்பா அம்மா அவ வீட்ல பால் கறந்தா தண்ணியை கலக்கறங்கிறதுக்காக தான் அவளை இங்க வந்து கரக்க சொல்லுது இங்க அவன் புத்திய கட்டிட்ட பத்திய ஏய் நீ வாடா கோர்ட்டுக்கு அங்க வந்து பதில் சொல்ற வா ராஜா ராஜா இந்த ஒரு தடவை அவன மன்னிச்சிருப்பா அஞ்சு ஆறு புள்ளைகளை பெத்து வச்சிட்டு அவஸ்த படுறான் இனிமே தப்பு பண்ணானா நானே கன்சிபர் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறேன் சரியா நீ கோடு போடா அந்த மாதிரி பசங்கள சும்மா விட கூடாது அவன் கிடக்குறான் நீ வா ஆபீஸ்க்கு நேரா மச்சி நான் என்னமோ பெரிசா வெடிக்க போகுதுன்னு நினைச்சேன் கடைசியா பிசு பிசுத்து போச்சு முதல்ல காதல சொருகுங்க அரவிந்த சாமி இந்த கட்டிங் மாஸ் இன்டர்வியூக்கு எல்லாம் வந்தாச்சா இல்ல ரெடி ஒவ்வொரு ஆளா உள்ள அனுப்புங்க ஃபைல் ஆ தேங்க் யூ நம்பர் 1 குட் மார்னிங் சார் குட் மார்னிங் உம் பேரு இளங்கோ மிஸ்டர் இளங்கோ ஜாக்கெட்டுக்கு பட்டன் முன்னாடி வச்சா நல்லதா பின்னாடி வச்சா நல்லதா ரெண்டு பக்கம் வைக்காம இருந்தா ரொம்ப நல்லது என்னது ரெட்லி லைட் போயிட்டு வந்த மாதிரி பேசுறான் இங்க பாருப்பா நீ கட்டிங் செக்ஷனுக்கு லைக் இல்ல அயனிங் செக்ஷனுக்கு தான் லைக் இளங்கோ யூ கோ தேங்க் யூ சார் தேங்க் நம்பர் 2 ஐ கம் இன் எஸ் வந்தறனே கணேஷ் குமார் பைஸ் 25 வெயிட் 70 கே என்னங்க இது இவர் அவ்வளவு கேட்டா மேட மேடால சொல்றாரு சார் ஆமாங்க என்ன கண்ணாலியே கரெக்டா அளவு எடுக்கிறார் தெரியாதா அவங்களே கேட்டு தானே இருக்கிற இடத்துல இருக்குமா இருக்கும் நாட்டிய பேரோலி பத்மினி காஸ்டிமர் ஐம்

ஐநூறு பேரு சாப்பிட்டுட்டு அனகொண்டா மாதிரி வந்துட்டு இருக்கா ஏன்பா உன் கன்சியூமர் கோர்ட்ல ஒரு கேஸ உள்ள தள்ள கூடாதா சே பாவம் ஆனா அது எந்த கோர்ட் போனாலும் என்னை ஜெயிக்க முடியாது நான் ஒரு கருப்பு சரித்திரம் இந்த கருப்பு சரித்திரம் சொல்ல மறந்த கதை இந்த உடான்செல்லாம் ஏன் கட்டவும் விடாத ரேஷன் கார்டு இல்லன்னா படுவா நீ ஊருக்குள்ள இருக்க முடியாது கார்ப்பரேஷன் தொர தொர்த்தி அடிப்பான் போடா ஜனங்க ஏமாந்துருக்க நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போயிருச்சோமா பாத்தி மறந்து கதை பாய் இவரு லண்டன் ரிட்டர்ன் இவ நீங்க வேணா பாட்டில்தான் மீட் பண்ணுவாரு

பகல்ல போனா மட்டும் உடுமா கடிக்கு நாய் கட்ட கடி என்னடா சொன்ன நீங்க அண்ணி படிப்பீங்கல்ல அண்ணி பக்கத்துல படுத்துக்கிறேன் இல்ல உங்க ஊரம் படுத்துக்கிறேன் ஏய் கிக்கு ஓவரா இருக்கு டயலாக் மாத்தி எல்லாம் பேசாத பிஞ்சி போடும் பிஞ்சி மிஸ்டர் ராமகிருஷ்ணா என்ன பிரதர் போற வழியில ஒரு சாக்கடையா பாத்து இந்த பண்ணியை தள்ளி விட்டு ஓகே ஓகே ஸ்டாப் ஸ்டாப்